ஏய், நாய் கூட விளையாடாத, விளையாண்டுக்கிட்டே இருக்க. நாய் வாலை பிடிக்காத, கடிக்கும். வால் எப்படி கடிக்கும் அப்படின்னு இருக்கான். ஏப்பா நீ செத்து போயிட்டதா சொன்னாங்க, வந்துகிட்டு இருக்கியப்பா அப்படின்னு. இல்லைங்க நான் சாகலை. போப்பா உன் பேச்சில் நம்ப முடியாது அப்படின்னு இருக்கான். பாடம் போய் சொல்லியிருக்காரு, ஐம்புலன்களை அடக்கினா என்ன வரும்? ஆம்புலன்ஸ் வரும். உட்காந்துட்டான். ஒரு மாங் மாங். கடலில் வாழும் உயிரினங்கள் ஒரு 5 சொல்லு அப்படின்னு. அப்படி பசக்கு பசக்கு முழிச்சிருக்கான். என்னடா இதுக்கு முட்டாள் கூட பதில் சொல்லுவாங்க. அதே சார் நான் சொல்லல, நீ கிண்டலா? நல்லா யோசிச்சு சொல்லு. பசக்கு முழிச்சிட்டு போறோம். இப்பெல்லாம் நக்கல் இதெல்லாம் வச்சுக்கிற கூடாது. பிராக்டிக்கலுக்கும் தியரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. பிராக்டிக்கல்னா நாங்கள் இருப்போம், தியரினா நீங்க இருப்பீங்க, ஒரே வித்தியாசம் தான். சம்பளம் எப்படி தம்பி எதிர்பார்க்கிற? மாத சம்பளம் வேணுமா, இல்ல வார சம்பளம் வேணுமா, இல்ல டெய்லி சம்பளமா வேணுமா? நீ எப்படி எதிர்பார்க்கிற? ஐயா மாத சம்பளத்தை மாதம் மாதம் கொடுங்க, நான் ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டேன். அதே போல வார சம்பளத்தை வார வாரமாவும் கொடுங்க, டெய்லி சம்பளத்தை டெய்லி கொடுத்துருங்க. எதுக்கு உங்களுக்கு? வாத்தியார் ஒரு நாள் கேட்டார், தினமும் 9 மணி பள்ளிக்கூடத்துக்கு 7 மணிக்கு ஏன்டா வர்ற? வீட்டில் அப்பா அம்மா தொந்தரவு தாங்க முடியல சார். சரி, அவங்க எதுக்கு 4 மணிக்கு பள்ளி உங்ககிட்ட விட்டுன்னு இங்க இருந்து ஓடுறீங்க? இங்க இருந்துட்டு போனீங்க, இங்க உங்க தொந்தரவு தாங்க முடியல சார். கடலில் வாழும் உயிரினங்கள் ஒரு 5 சொல்லு அப்படின்னு. அப்படி பசக்கு பசக்கு முழிச்சிருக்கான். என்னடா இதுக்கு முட்டாள் கூட பதில் சொல்லுவாங்க. அதே சார் நான் சொல்லல. வாத்தியார் சொல்றாரு, டேய் நீ முருகேசன் பையன் தானே? ஆமா சார், ஆமா சார். ஏ உங்க அப்பா என்கிட்ட தான்டா படிச்சாரு. ஆ உங்க அப்பா என்கிட்ட தான் படிச்சாரு. அப்பா என்ன செய்றாரு? மாடு மேய்க்கிறாரு. மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து நானும் மேய்க்க போறேன். உன்கிட்ட படிச்சா அப்ப என்னையா செய்ய முடியும்? போய் கேட்டார், சூடு சோறனா மான வெக்க இருந்தா மரியாதையா கொடுத்த ரூபாய் குடுறா. சூடு சோறனா எல்லாம் இருக்கு, ரூபாய் எல்லாம் போயிட்டு வா அப்படின்னு. பச்சை கலர் பஸ்ல போனா 7 ரூபா 50 டிக்கெட், சிவப்பு கலர்ல போனா 5 ரூபா. ஏங்க பச்சை கலர்ல போறீங்க, அது 7 ரூபா 50, நீங்க சிவப்பு கலர்ல போங்க அப்படின்னு. எல்லாம் நம்மளுக்கு ஒண்ணு தானையா அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு, டிக்கெட் எடுத்தா தானையா?
வெள்ளிக்கு அப்புறம் சனி, ஜெயிக்க போறது எங்க அணி.
சனிக்கு அப்புறம் ஞாயிறு, பேசாம போயிரு. அங்கிள் இன்னைக்கு உங்க வீட்டுல கோழி பிரியாணியா? எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்ச? இல்ல எங்க வீட்டு கோழியை காணோம். இல்ல இவங்க அடி சாப்பிட்டுருக்கா. சரி சார் சம்பளத்தை சொல்லுங்க. தொடக்கத்துல உனக்கு 6000 ரூபாய் சம்பளம், 6 மாதம் கழிச்சு 8000 ரூபாய் அப்படின்னு. அப்ப நான் 6 மாதம் கழிச்சு வந்து சேர்ந்துக்கிறேனே. அப்பா இந்த காக்கா கத்துனா விருந்தாளி எல்லாம் வீட்டுக்கு வருவாங்களாமே, அப்புறம் எது கத்துனா அந்த விருந்தாளி எல்லாம் போவாங்க? உங்க அம்மா 10 நிமிஷம் கத்துனா போதும், வந்து அப்புறம் வீடை விட்டு மட்டும் போக மாட்டேன், ஊரை விட்டே போயிடுவாங்கடா, அப்படி கத்துவா. தங்கம் எங்கே கிடைக்கிறது? தங்கம் கிடைக்கும் இடத்தை சொல்லு. தமிழ்நாட்டில் எல்லா நகைக்கடையிலுமே கிடைக்கும். சின்ன நகைக்கடையிலிருந்து பெரிய நகைக்கடையிலிருந்து கடனுக்கும் தராங்க, சில்லறைக்கும் தராங்க. சயின்ஸ் வாத்தியார் வந்தார். மாணவர்களே நான் சொல்றதுக்கு அதே மாதிரி நீங்க ஒரு உதாரணம் சொன்னா போதும். நாய் நன்றி உள்ளது, ஆடு ருசி உள்ளது அப்படின்னு வாத்தியார் கேட்கிறார், சயின்ஸ் வாத்தியார், அரிசி எதிலிருந்து வருகிறது சொல்லு சுரேஷ். மூட்டையிலிருந்து வருகிறது. டாக்டர் நேற்று ராத்திரி மாவாட்டுற மாதிரி கனவு கண்டேன். சரி, அதுக்கு முன்னாடி உளுந்து ஊற போற மாதிரி கனவு கண்டேன். மணி 3 ஆகுது, இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்கு அப்படின்னா. என்னடா 4 இருக்குதான், பொங்கல் எப்படா போச்சு அப்படின்னு. வாய் வழியாத்தான்.
ரைட்டு, நீ அங்கிட்டே கிளம்பிடுறா. அடுத்த கேள்வி பாருங்க, நீச்சல் கத்துக்கிட்டு எங்க? தண்ணியில தான். நான் ஒரு கல்யாணத்துக்குள்ள போறதுக்காக செருப்பு எங்க போறேன்னு தெரியல. கூப்பிட்டு, தம்பி செருப்பு எங்க போடுறது? காலில் தான் அப்படின்ட்டான். அதோட அன்னைக்கு விட்ட கடவுளே மாரியம்மா மாரியம்மா, எப்படியாவது இந்தியாவுடைய தலைநகர் மதுரைன்னு மாத்திரு. எதுக்குடா அப்படின்னு. நான் பரீட்சையில் அப்படிதான் எழுதியிருக்கேன். கொலை பண்ணி செத்துரும் சொல்லி ஒரு வேகமா ஓடினேன். குளத்துல விழுந்து செத்துரும் சொல்லி வேகமா குளத்துல விழுந்து இப்படி சாக போனேன். அல்ல ஒரு ஆள் நிறுத்தினா, ஏய் நில்பா நில்பா, என்ன செய்ய போற அப்படின்னு. தற்கொலை பண்ணி சாகலாம் உள்ள போறேன். ஏய் சண்டால போய் அதுக்குள்ள முதல்ல இருக்கடா அப்படின்னு முதல்ல இருக்கான்ட்டு ஓடிட்டான். என்ன சார் எனக்கு 17 மார்க் போட்டிருக்கீங்களே, அது 100க்கு போட்டிருக்கீங்களா இல்லை 50க்கு போட்டிருக்கீங்களா? 100க்கும் போடல 50க்கும் போடல, உன் மேல உள்ள பரிதாபத்துக்கு போட்டிருக்கேன், போ பொழைச்சிட்டு போடா. பொங்கல் எப்படா போச்சு அப்படின்னு வாய் வழியாத்தியான். ரைட்டு, நீ அங்கிட்டே கிளம்பிடுறா. அடுத்த கேள்வி பாருங்க, நீச்சல் கத்துக்கிட்டு எங்க? தண்ணியில தான். நான் ஒரு கல்யாணத்துக்குள்ள போறதுக்காக செருப்பு எங்க போறேன்னு தெரியல. கூப்பிட்டு, தம்பி செருப்பு எங்க போடுறது? காலில் தான் அப்படின்ட்டான். அதோட அன்னைக்கு எங்க காலை இழுத்து இழுத்து நடக்கிறீங்க? கால் வலிங்க. அட பாவமே, தனியா வந்தீங்க, ஒய்ஃபை கூட கூட்டு வந்திருக்கலாம், எதுக்குங்க கால் வலி மட்டும் போதும், தலைவலி வேற கூட. நேற்று நான் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு திடீர்னு பார்க்குறேன் என் கையில காசு இல்லை. ஐயோ அப்புறம் என்னடா செஞ்ச? பையிலேருந்து எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு இருக்கான். அப்ப நம்மளாம் என்ன இழிச்சா? நீ இன்டர்வியூல பாஸ் பண்ணதாண்டா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன கேட்டாங்க, என்ன சொன்ன? ஒரே கேள்வி ஒரே பதில். ஆஹா பிரமாதமா இருக்கு. என்ன கேட்டாங்க, என்ன சொன்ன? 1 லட்சம் தாரீங்களான்னு கேட்டாங்க, 2 லட்சம் தாரம்னே முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டான். ஏன்னா.